Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்களுக்கே தெரியும், கூலி டிக்கெட் ரிசர்வேஷன் நேற்று நைட்டு வந்து எட்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அதிகாரப்பூர்வம் அறிவித்தாங்க. சொன்னபடி சொன்ன டைமுக்கு கரெக்டாக அறிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக்கிங், இந்த இது சொல்லுவாங்கள்ல, புதுசாக ஒரு ஐஃபோன் லான்ச் ஆகுதுன்னு வச்சிங்களேன், ஆன்லைனில் நைட்டு உட்காந்துருக்கும்போது இந்த டைமுக்கு லான்ச் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது அது உலகம் முழுக்க எப்படி உட்காந்து அந்த ஃபோனை புக் பண்ணணுன்ட்டு எப்படி இருப்பாங்க உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதை விட பத்து மடங்கு இல்லை, இருபது மடங்கு இல்லை, நூறு மடங்கு டிக்கெட் புக்கிங்காக உட்காந்தாங்க, புக் பண்ணாங்க, புக்கிங் போட்டு முடிச்சிட்டாங்க. பல தேட்ரு ஓனர்கள்லாம் இப்போ ஃபோன் அடித்து பாருங்களேன், சுவிட்ச் ஆஃப்னு இருக்கும், இல்லை ஃபோனே எடுக்க மாட்டாங்க. இதான் இப்போதைக்கு தமிழ்நாட்டோடைய உண்மையான நிலவரமே இதாங்க. உண்மையை சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் பல தேட்டர் ஓனர்கள் இப்போ ஃபோன் எடுக்கவே மாட்டாங்க. இந்த ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ஈவினிங் வரைக்கும் பல திரையரங்கு உரிமையாளர்கள் ஃபோனே எடுக்க மாட்டாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டை திறந்து விட்றாங்க கேரளாவில் ஒரு தேட்டரில். திப்பு திப்பு ஓடியா இருந்து உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து கிரியேட் பண்ணுறதுக்காகவோ இல்லை வந்து நான் தான் பெரிய ஆளுன்னு கணக்கு காட்டுறதுக்காக இந்த வேணும்னே வந்து பண்ணுற மாதிரிலாம் கிடையாதுங்க. ஆர்கானிக்காக வந்த கூட்டம், புரியுங்களா? இந்த மாதிரி வந்து பல நடிகர்கள் வந்து வேணும்னே காமிச்சு நாங்கள் தான் பெரிய ஆளுன்ற மாதிரிலாம் கனெக்ட் பண்ணுற ஆள்லாம் Rajinikanth கிடையாது, அவர் ரசிகர்களும் கிடையாது. உண்மையிலேயே எப்படியாச்சும் அந்த முதல் நாள் முதல் காட்சி எடுத்தே ஆகணும் அப்படின்றதுக்காக அந்த கேரளாவில் ஒரு தேட்டரில் அந்த கேட்டை ஓப்பன் பண்ணால் அவ்வளோ பேர் வந்து குவிஞ்சாங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி டிக்கெட் புக்கிங்னு சொல்லும்போது பெரும்பாலும் வந்து ரஜினி படங்கள் வந்து அந்த டைம்லேருந்து நம்ம இன்றைக்கி வந்து பல நடிகர்கள் வந்துடலாம். இப்போ அஜித்தாக இருக்கட்டும், ஒரு Vijay இருக்கட்டும், ஒரு Sivakarthikeyan இருக்கட்டும், பல நடிகர்கள் கூட வந்துடலாம் இப்போ. பட் ஆனால் டிக்கெட் புக்கிங் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து சரித்திரம் படைத்தது யாருன்னா Rajinikanth படங்கள் மட்டும்தான். உங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா டிக்கெட் புக்கிங் சொல்லும்போது தேட்ரு வாசலில் நைட்டேலாம் வந்து படுத்துப்பானுங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. உதயமாக இருக்கட்டும், ஒரு ஆல்பர்ட்டு, ஒரு பிருந்தா, ஒரு பாரத்து, ஒரு அபிராமி, இந்த மாதிரி தேட்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ரிசர்வேஷன் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு பேப்பரில் வந்துட்டால் போதும், முன்னாள் நைட்டு வந்து பத்து ரூபானுங்க. ஏன்னா முதல் லைனில் நின்று தான் நமக்கு முதல் நாள் ஷோ கிடைக்கும் அப்படின்றதுக்காக முன்னாள் நைட்டு முன்னாள் ஈவினிங்லேருந்தே தேவடு காத்துட்டு இருப்பாங்க ரசிகர்கள். அந்த அளவுக்குலாம் வந்து சரித்திரம் படைத்தவர்கள் தான் Rajinikanth அவர்கள். அந்த அளவுக்கு கூலி திரைப்படத்துக்கு இந்த அளவுக்கு வந்து வரவேற்புப்பா, புக்கிங்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல வச்ச படம் தான் கூலி. இதுக்கப்புறம் பல படங்கள் வரலாம், ஆனால் பட் இதுக்கெல்லாம் விதை போட்டவர் யாருன்னா Rajinikanth தானே. அந்த ஏம் தான் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் முப்பதாயிரம் டிக்கெட் புக் ஆகுது புக் my ஷோவில். அது சென்னையில் மட்டும் புக் my ஷோவில் ஒரு மணி நேரத்துக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் டிக்கெட் புக் ஆகுது. அப்போ இப்போ யோசிச்சு பாருங்கள், இப்போ முதல் நாள் கலெக்ஷனே தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு வந்து எப்படி எகிற போகுதுன்னு மட்டும் பாருங்கள். இந்த படத்துக்கு இன்னும் சொல்லப்போனால் ஏ சர்டிஃபிகேட் வேறு. ஆனால் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்து இசட் சர்டிஃபிகேட் குடியா, எனக்கு அதை பற்றி கவலை இல்லையா, எங்களுக்கு தேவை எங்கள் தலைவரை நாங்கள் பார்த்தனே அப்படின்ற மாதிரி அந்த சென்சார் போர்டு சர்டிஃபிகேட்டை பற்றி கவலையே படல ரசிகர்கள். ஐயோ ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, படத்தில் என்ன இருக்குது, வன்முறை காட்சி அதிகமாக படுத்திருக்காங்களா, இல்லை தேவையில்லாத வந்து காட்சிகளை காட்டியிருக்காங்களா அப்படின்லாம் வந்து யோசிக்கவே இல்லை ரசிகர்கள். தலைவரை பார்த்துடணும், ஏ சர்டிஃபிகேட்டாக இருந்தால் எங்களுக்கு எந்த சர்டிஃபிகேட்டாக இருந்தால் எங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்ற மாதிரி டிக்கெட்டை வந்து அப்படி படபடன்னு புக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க ரசிகர்கள். இப்போ கூட எடுத்து பாருங்கள், புக் my show app எடுத்து பாருங்கள், சென்னை லிஸ்ட்டில் மட்டும் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவரில் இருபதாயிரம் இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் டிக்கெட்லாம் போயிட்டுருக்கு வெறும் ஒன் ஹவரில், லாஸ்ட் ஒன் ஹவரில். ஸோ லாஸ்ட் ஒன் ஹவரில் முப்பதாயிரம் டிக்கெட்லாம் போகிறதுலாம் வந்து பெரிய அபூர்வங்க. ஏன்னா அந்த அளவுக்குலாம் டிக்கெட் வந்து இது ஒன்றையும் வந்து பல்க் புக்கிங் பண்ணல, வந்து புக் my ஷோவோ இல்லை படத்தை வெளியிடுற டிஸ்ட்ரிபியூட்டரோ அது பிளாக் பண்ணி வைக்கல டிக்கெட்டை, இல்லை தேட்டர் ஓனர்ஸ் பிளாக் பண்ணி வைக்கல டிக்கெட்டை, புக்கான மாதிரி கணக்காட்டுறதெல்லாம் பண்ணலை. ஆர்கானிக்காக டிக்கெட் புக் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அதுதான் வந்து Rajinikanth ஓடைய நேச்சுரல் பவர். அவர் ரசிகர்களாக இருக்கட்டும் அவராக இருக்கட்டும், அந்த அளவுக்கு வந்து ஒரு நேச்சுரலான ஒரு பவர். அது மட்டும் இல்லை, இன்னும் படம் வெளியாக கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாட்கள் இருக்குது. அந்த ஆறு நாட்களுக்குள்ளே பாருங்கள், யூஎஸ் நார்த் அமெரிக்காவோட ப்ரீமியரில் கிட்டத்தட்ட இப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிட்ட வந்துருச்சு. இப்போ என்ன கபாலியே பீட் பண்ணிடும் போலக்குது இந்த திரைப்படம் ப்ரீமியர் புக்கிங்கில் மட்டும். அந்த அளவுக்கு வந்து அடித்து நொறுக்கிட்டு இருக்கு ப்ரீமியர் புக்கிங்கில். ஏன் இதுவும் மட்டும் இருக்கட்டும், என்னது ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், ஒரு சிங்கப்பூராக இருக்கட்டும், ஒரு மலேசியாவாக இருக்கட்டும், ஸோ இப்போ லண்டனாக இருக்கட்டும், ஸோ பல நாடுகளில் வந்து இப்போவே வந்து இப்போ இதுக்கு முன்னாடி இந்த பல படத்துடைய சாதனைகளை பீட் பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நியூஸ் போட்டுட்ருக்காங்க. அவங்களே போடுறாங்க அஃபிஷியலாக, அந்த படத்தை வெளியிடுற அந்த ஓவர்சீஸ் டிஸ்ட்ரிபியூட்டரே வந்து போடுறாங்க அவரோட அதிகாரப்பூர்வ பக்கத்தில். ஆல் டைம் வந்து இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு வரப்போகுது, அது இந்த மாதிரி வந்து அவ்வளோ புக்கிங்ஸில் வந்து இவ்வளோ பேர் வந்து இது வரைக்கும் பார்க்குறாங்க, இவ்வளோ டிக்கெட்ஸ் சோல்டாயிருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களே போட ஆரம்பிச்சிட்டாங்க இந்த என்ன சொல்கிறது இந்த விஷயத்தை. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ விஷயம் வந்து ஆர்கானிக்காக நடந்துகிட்ருக்கு. இதில் எதுவுமே வந்து ஃப்ராக்ஸி புக்கிங்கோ இல்லை ஸ்கேமோ கிடையாது, ஆர்கானிக்காக எல்லா டிக்கெட்டும் வந்து புக் ஆகிட்டுருக்கு உண்மையை சொல்லப்போனால். இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்கள், இந்த படத்து கூட வந்து வார் டூ ரிலீஸ் ஆகும். சில பேர் வந்து என்ன பண்ணாங்க, Rajinikanth மீது வன்மம் வச்சிருக்கவங்க, கூலி திரைப்படம் வந்து ஒரு நூறு டிக்கெட் இருந்துச்சுன்னா வார் டூ வந்து ஒரு பத்து டிக்கெட் வைக்கல, அவங்களே தான் போடுறாங்க, நாம சொல்லலை. இது வந்து Rajinikanth ஐ பெருமைப்படுத்திக்காக சொல்லலைங்க, இந்த படத்தை வெளியிடுற அந்த ஓவர்சீஸ் ரிப்போர்ட்டுகளே அதான் போடுறாங்க. கூலி திரைப்படம் வந்து ஒரு நூறு டிக்கெட் சேல் ஆயிடுச்சுன்னா வார் டூ வந்து ஏழு எட்டு டிக்கெட் கூட சேல் ஆகலை, அவ்வளோதான் சேல் ஆயிருக்கு இது வரைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க போட்டுட்ருக்காங்க. அப்போ யோசிச்சு பாருங்கள், சில பிரகஸ்பதிக்கு வந்து போட்டிருந்தாங்க வார் டூ வந்து வேறு லெவலில் வந்து புக்கிங் ஆகும் அதான் ஆகுன்ட்டு. அவங்களாம் இப்போ எங்கே போனாங்கன்னு தெரியல. நாம தான் தெளிவாக சொன்னோம், ஒரு சேனலில் கூட நான் இன்டர்வியூ கொடுத்துருந்தேன், சார் வார் டூவில் யாரும் கண்டுக்கே போகிறதில்ல சார், சவுத் இந்தியா ஓவர்சீஸ் பொறுத்த வரைக்கும் வார் டூவில் பாலிவுட்டில் வேணால் வந்து ஒரு ஏழு எட்டு ஏழு எட்டு ஸ்டேட்களில் வந்து இந்த படம் வந்து பெருசாக, அது ஒரு முதல் நாள் படம் நல்லா இருந்தால் தான் அடுத்த நாளுக்கு போகும். ஆனால் பட் பாருங்கள், எப்படி பார்த்தாலும் வந்து அவங்களுக்கு விட ஈக்குவலாக ஸ்க்ரீன் ஸ்பேஸில் ஒரு அஞ்சு பர்சன்ட் கம்மியாக தான் கிடைக்கும் நார்த் இந்தியாஸில் கூட கூலிக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ கூலியும் வந்து அந்த ரேஞ்சில் தான் வந்து புக் ஆகிட்டு இருக்கு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கூலிக்கும் ஒரு fifty to fifty five percentage தான் வார் டூக்கும் ஸ்க்ரீன்ஸ் கொடுத்துருக்காங்க. சவுத் இந்தியா பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து தமிழ்நாட்டில் இப்படி ninety percent screens of occupied Coolie. அதே தான் கர்நாடகாலேயும் மேக்ஸிமம். ஆந்திரா மற்றும் தெலுங்கானா எப்படி பார்த்தாலும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி வரப்போகுது. அதே மாதிரி கேரளாவில் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் கிட்ட கூலி தான் வந்து உங்களுக்கு இது பண்ண போகிறாங்க. ஸோ இப்படி இந்த அளவுக்கு வந்து ஒரு புக்கிங்கை வந்து பட்டை கிளப்பிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் பல வெளிநாடுகளில் பல சாதனைகளை வந்து இப்போவே பண்ணிடுச்சு, இப்போவே வந்து இவ்வளோ டிக்கெட் வித்துருச்சு அப்படின்ற மாதிரி வந்து அவங்களே வந்து அஃபிஷியலாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லப்போனால் டிக்கெட் புக்கிங்னா இதாண்டா புக்கிங்கு அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் வந்து நிரூபித்து காட்டியிருக்கு இந்த திரைப்படம். இது வந்து பல்வேறு விஷயங்கள் இருக்கட்டும், பெரிய டீம் ஒர்க்கு என்ன இருந்தாலும், ஆனால் புக்கிங்னும் போது நம்ம யாரையுமே வந்து அந்த இடத்துல வந்து மனசில் வந்து யாரையுமே நம்ம நேசிக்கல, அதை யோசிக்கவும் இல்லை, நேசிக்கவும் இல்லை. நம்ம முதல்ல நம்ம கண்ணுக்கு தென்படுற ஒரே முதல் மனிதனான சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் தான். அதுக்கு அடுத்தது தான் இந்த படத்தோட இயக்குனர் யார், மியூசிக் டைரக்டர் யார், எல்லாருமே நம்ம அடுத்ததான் நம்ம கவுண்டே பண்ண போகிறோம். ஏன்னா Rajinikanth தான் நம்ம முதல்ல நம்ம யோசிச்சுட்டு போகிறது. Rajinikanth ஐ நம்பித்தான் நாங்கள் படத்துக்கே வருவோம் அப்படின்ற மாதிரி தான் இங்கே போய்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து புக்கிங் வந்து அப்படியே எப்படி சொல்கிறதுனா, நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா அதிவேக ட்ரெயின் பார்த்தீங்கன்னா வந்தே பாரத், இது அதை விட அதிவேகத்தில் வந்து புக்கிங் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பெரிய லெவலில் புக்கிங் பண்ணிகிட்ருக்கு இந்த திரைப்படம். எப்படி பார்த்தாலும் முதல் நாள் தமிழ்நாடே வந்து அபோவ் தேர்ட்டின்றதை இப்போவே தெரிஞ்சுக்கலாம். இது வேறு இல்லாமல் என்னன்னா, பல திரையரங்குகள் தமிழ்நாட்டில் பல திரையரங்குகள் முதல் கா முதல் நாள் காட்சிகளை அவங்க ஆன்லைனில் காட்டவே இல்லை. இரண்டாவது நாள் காட்சிகளை தான் பல திரையரங்களை வந்து பல திரையரங்களோட லிஸ்ட் எடுத்து பாருங்கள். முதல் நாள் காட்சி அந்த படம் தேட்டரோட லிஸ்ட்டே இருக்காது. ரெண்டாவது நாளில் தான் வந்து அந்த தேட்டரு லிஸ்ட்லேயே வருது. புக் my ஷோலையாக இருக்கட்டும், டிக்கெட் நியூவாக இருக்கட்டும். ஸோ அந்த அளவுக்கு இப்போ பாருங்கள் டிமாண்ட் பாருங்கள், எவ்வளோ டிமாண்ட் இருக்குன்னு பாருங்கள் இந்த படத்துக்கு. அப்போ அந்த அளவுக்கு டிக்கெட் ப்ரெஷர், அவ்வளோ டிமாண்டு. தேட்டர் ஓனர்கள்லாம் எங்கே போனாங்க என்ன ஆனாங்கன்னு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து கம்முன்னு எப்பா சாமி நம்மளால் சமாளிக்கவே முடியாது இந்த ப்ரெஷரை, கம்முன்னு ஃபோனை தூக்கி சைலண்ட்டில் போடு, இல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடு, பதினாலாம் தேதி நைட்டு பேசலாம் எது வந்தாலும் அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு வந்து டீப்பாக வந்து போயிட்டாங்க திரையரங்கு உரிமையாளர்களே. நீங்களே கவுண்ட் பண்ணி பாருங்களேன். இப்போதைக்கு போகிற போக பார்த்தா முதல் நாளே எனக்கு தெரிஞ்சு வந்து தேர்ட்டி ப்ளஸ் அந்த அளவுக்கு வந்து தமிழ்நாடு வசூல் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி ஸ்டேட்டு தான் நான் சொல்கிறேன். இன்னும் வந்து டிக்கெட் புக்காக புக்காக என்னென்ன ஆகுன்றது நமக்கு தெரியாது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு பதிமூணாந்தேதி நைட்டோ இல்லை ஒரு பதினாலாந்தேதி காலையிலையோ வந்து எக்ஸாக்டாக சொல்லலாம் இன்றைக்கி முதல் நாள் வந்து இவ்வளோ பண்ணும் அப்படின்றது. ஆனால் இன்றைக்கி கணக்குப்படி பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் அபவ் தேர்ட்டி அப்படின்றது மட்டும் தெளிவாக தெரியுது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆன படங்களிலேயே அபோவ் தேர்ட்டி பண்ணது வந்து Ajithkumar நடித்த குட் பேட் அக்லி திரைப்படம். அந்த திரைப்படம் தான் இப்போ இந்த வருடம் வெளியான படங்களிலேயே அதிக வசூல் செய்த முதல் நாள் அதிக வசூல் செய்த படமாக இருக்குது. அதே மாதிரி இந்த வருடம் வெளியான படங்களே அதிக வசூல் செய்த தமிழ் படமும் அந்த படம் தான் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஒன் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து one one eight one eighty crore கிட்ட அது பண்ணியிருக்கு. ஸோ இந்த படம் வந்து எல்லா படத்தோட ரெக்கார்டையும் பீட் பண்ணுற போதா இல்லை என்னென்ன பண்ண போகுன்றத நம்ம பதினாலாம் தேதி கண்டிப்பாக இதை பற்றி ஒரு முழுமையான வீடியோ நம்ம பதினஞ்சாந்தேதி வசூல் விவரத்தை பற்றி நம்ம கண்டிப்பாக பேச தான் போகிறோம். ஏன்னா புக்கிங்கே தலை தெறிக்க விடுதுன்னா அப்போ முதல் நாளுடைய வசூலோட விவரத்தை யோசிச்சு பாருங்கள். இப்போவே தலையே சுற்றுது. Rajinikanth சொல்லுவார் போல, எனக்கு ஒரு நிமிஷம் தலையே சுற்றிடுச்சு அப்படின்னு. அதை மாதிரி தான் நமக்கு இப்போவே ஒரு நிமிஷம் தலையே சுற்றுது. முதல் நாள் வசூல் எங்கே என்ன வசூலாக போகுது, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ப இந்த படம் வந்து சாதனையை நிகழ்த்த போகுது அப்படின்றதெல்லாம் நமக்கு இப்போ நினச்சாலே அப்படியே வந்து இதுவாக இருக்குது. அப்புறம் வந்து படத்தோடைய ரிசல்ட்டை பொறுத்து இன்னும் அது எந்த அளவுக்கு எகிற போகுது அப்படின்றதும் ஒரு பெரிய விஷயந்தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் வசூல் மீதான எதிர்பார்ப்பும் ரசிகர்களாகிய நீங்கள் எவ்வளோ ஆவலாக காத்துட்ருக்கீங்களோ அதே மாதிரி தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். நிச்சயமாக நம்ம கூலி திரைப்படத்தை பற்றி டீட்டெயிலான வீடியோலாம் நிறைய வீடியோக்கள் நம்ம போட தான் போகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.